கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தை கூறிக்கொள்கிறேன். எல்ஷடாய் வேதாகம பயிற்சி மையத்தின் போதுமானவற்றுக்கும் அதிகமானவர் என்ற தியான பகுதியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிதாவின் சித்தத்திலே இன்றைய கிறிஸ்தவர்களை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இன்றைய கிறிஸ்தவர்களிலே நாம் ஜெபத்தை பற்றியும் உபவாசத்தை பற்றியும் பார்த்து கொண்டிருந்தோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே உபவாசத்திலே எப்படிப்பட்டதான உபவாசத்தை இருந்தார்கள், இந்த உபவாசமானது எப்படி ஒரு தனி மனிதனுடைய உபவாசம் எப்படி அவர்களை சார்ந்தவர்களுடைய காரியங்களிலே ஜெயமாய் மாற்றினது என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த தியான பகுதியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் செய்தும் வியூவர்ஸுக்கும் ஷேர் செய்வர்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த காரியங்களை குறித்து நீங்கள் கற்றுக்கொள்ளும்படியாக தேவனுடைய நாமத்தை கொண்டு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள், எல்லாவற்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் தான். இந்த வேதாகமத்திலே, அதாவது பரிசுத்த வேதாகமத்திலே உள்ளக்கூடிய காரியங்களை நானும் சிறுவயதிலிருந்தே கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன், படித்து கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவற்றை கர்த்தருடைய பார்வையில், கர்த்தருடைய வெளிச்சத்தில், பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையின் பேரிலே, அவருடைய வெளிச்சத்தின்படி நாம் அவற்றை கற்றுக்கொள்ளும் போது தேவன் அவற்றை நமக்கு அதிக அதிகமாய் வெளிப்படுத்தவும், அவருடைய மகிமையை நாம் கண்டு ஸ்லாகிக்கும்படியாகவும், அதாவது மகிமையை கண்டு நாம் அனுபவிக்கும்படியாகவும் தேவன் நம்மில் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இந்த பரிசுத்த வேதாகமம் என்பது ஏதோ ஒரு கதையை போலவோ அல்லது வரலாற்று காரியங்களை பற்றியோ அல்ல. இவை முழுக்க முழுக்க நடந்த காரியங்களை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பழைய ஏற்பாட்டிலே அநேக பரிசுத்தவான்களுடைய உபவாசத்தை குறித்து பார்த்தோம். இந்த உபவாசம் எல்லாம் பழைய ஏற்பாட்டோடு முடிந்து போய்விட்டதா என்றால் அதுதான் இல்லை. ஏனென்றால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவானவன் கூட உபவாசத்தை ஜெபித்தார் என்பதை முதன் முதலில் நாம் உபவாசத்தின் போது உபவாசம் என்ற தலைப்பிலே முதலாவது அவருடைய உபவாசத்தை தான் நாம் பார்த்தோம். அதே போல இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பாருங்கள், இங்கே அவருடைய உபவாசத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த உபவாசத்தின் மகிமை எப்படி இருக்குது என்பதை நாம் இங்கே சற்று விளக்கமாகவே இங்கு காணலாம். பாருங்கள், இந்த நபரை குறித்து சொல்லப்பட்ட காரியம், இவர் எப்படிப்பட்டவர், இவருடைய உள்ள காரியம் என்ன, இவர் செய்தது என்ன என்பதை குறித்து, இவருடைய உபவாசம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அது எப்படி புறஜாதிகளும் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை, அவருடைய மகி மகத்துவத்தை, மகிமையை அவர்களும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு சான்றாக, அதாவது யூதருக்கு மட்டுமல்ல, அவர் அநேகருக்கும் தேவனானவர், அநேகருக்கும் அவரால் அற்புதங்களை செய்ய முடியும் என்பதற்கான ஒரு முழு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்த மனுஷனை பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறோம்.
இயேசு கிறிஸ்துவானவர் யூதருக்கு ராஜாவாகத்தான், யூதருடைய காரியங்களுக்காகத்தான் வந்தார் என்பதை எல்லோரும் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதாவது மற்ற எல்லோரும் சொல்வார்கள், கிறிஸ்துவை அல்லாத மற்ற நபர்கள் சொல்வார்கள், இயேசு கிறிஸ்து என்பது வெளிநாட்டு கடவுள், அவர் யூதர்களுக்காக வந்தவர் தான், யூத மக்களுக்காக வந்தவர் தான் என்று சொல்வார்கள். யூத குடும்பத்திலே பிறந்தவர் யூதருக்காக வந்தவர் தான் அப்படி என்று சொல்வார்கள். அவர் மற்ற ஜாதியினரோ மற்ற மதத்தினரோ அவரை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர் யூதருக்கான, யூத மக்களுக்கான ஒரு கடவுளாகத்தான் இயேசு கிறிஸ்துவை சொல்வார்கள். ஆனால் இங்கே அவர் யூதருக்கு மட்டுமல்ல, யூதர் அல்லாத மற்ற புறஜாதியான நீங்களும் நானும் கூட அந்த கா அந்த காரியத்துக்கு உள்ளடங்கினவர் தான். நாம் கிறிஸ்தவர்களே என்று சொன்னாலும் கூட நாமும் அப்போது புறஜாதியாகத்தான் இருந்தோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நான் எப்படி கிறிஸ்து பிளஸ் அவர்கள் என்று சொன்னேனோ அதே போல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது அவர்கள்தான் கிறிஸ்துவர்கள் என்று. வெறும் பெயர் கிறிஸ்தவர்களற்ற பெயரை மட்டும் வைத்திருந்தால் அவர்கள் கிறிஸ்தவர்கள் ஆகாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே முழு கிறிஸ்தவர்களாக நாம் ஆக முடியும். அவர் நோக்கி பூர்ணமாக நாமும் செல்ல செல்லத்தான் அந்த மகத்துவத்தை நாமும் மகிமையை நாமும் காண முடியும். பாருங்கள், இங்கே அவர் எப்படி யூதருக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் அவர் கடவுள், மற்றவர்களுக்கும் அவர்தான் மெய்யான தெய்வம் என்பதை காட்டக்கூடியதான ஒரு காரியத்தை தான் இங்கே சொல்கிறேன். கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்துவை அல்லாதவர்களுக்கும், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நபர்களுக்கும், ஏற்றுக்கொள்ள வேண்டிய நபர்களுக்கும் அவர் தேவன் என்பதை இங்கே நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். பாருங்கள், அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிலே பத்தாம் அதிகாரத்தை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். இந்த பத்தாம் அதிகாரம் உண்மையாகவே தேவன் எல்லோருக்கும் தேவன், மற்ற அதாவது பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜீவ ஆத்மாவுக்கும் அவர் தேவன் என்பதை குறிப்பதான காரியத்தை தான் இங்கே நான் உங்களிடம் காட்ட விரும்புகிறேன். அவற்றை நாம் இங்கே பார்க்கலாம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பத்தாம் அதிகாரத்திலே முதல் வசனம் இப்படி சொல்கிறது. இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதி ஆகிய கொர்னேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். பாருங்கள், இத்தாலிய நாட்டிலே சொல்லப்படுகிறான காரியம், நூற்றுக்கு அதிபதியான கொர்னேலியு அப்படிங்கிற ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். இவன் யார் என்று பார்த்தீர்களால் நூறு பேர்களை கொண்ட ஒரு கூட்டத்திற்கான ஒரு தலைவன் இவன். நூற்றுக்கு அதிபதி அப்படின்னால் அவன் கீழே நூறு பேர்கள் இருப்பார்கள். அவற்றுக்கான தலைவன் இவனாக அங்கே சொல்லப்படுகிறது. அவன் எப்படிப்பட்டவன் என்பதை இங்கே சொல்கிறேன், கேளுங்கள். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்போதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
பாருங்கள், இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அவன் எப்படிப்பட்டவன் என்பதை இங்கே சொல்கிறது. தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்போதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று சொல்கிறது. அப்போ பாருங்கள், ஒரு மனுஷனை பற்றி, அதாவது நூற்றுக்கு அதிபதியான அந்த மனுஷனை குறித்து சொல்லப்பட்ட காரியத்தை தான் இங்கே நாம் பார்க்கிறோம். அவன் எப்படிப்பட்ட நல்ல மனுஷன் என்பதை இங்கே நீங்கள் பார்க்கிறீங்க. மூணாம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரதீட்சரமாக தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்போது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாய் அவர் சன்னதியில் வந்தெட்டிருக்கிறது. பாருங்க, இவர் செய்கிற காரியமும் இவர் வேண்டுதல் வே ஜெபமும் தேவனுடைய சமூகத்திலே எட்டுகிறதாக அங்கே காட்டப்படுகிறது. பாருங்க, நீங்களும் நானும் ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் தேவனுடைய சமூகத்தில் எட்டக்கூடியதாக இருக்கிறதா? தேவனை நோக்கி நம்ம எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோமா? இதைத்தான் நான் சொன்னேன், ஜெபத்தின் போது விடைவிடாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்ற காரியத்தை குறித்து நான் சொன்னேன். எப்போதும் ஜெபம் என்பது எப்போதும் வேலையெல்லாம் விட்டு விட்டு ஜெபிக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. நம்மளுடைய இருதயம் எப்போதும் தேவனை நோக்கியே அமர்ந்திருக்க வேண்டும், தேவனை நோக்கியே அமர்ந்திருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். அப்போ தேவனோடு கூட நாம் இடைப்பட்டு கொண்டிருந்தோம் என்றால், தேவனையே நோக்கி நம்ம இருதயம் அவரோடு இணைந்திருந்தது என்றால், எப்போதும் அவரை குறித்தான வசனம் நம்மோடு இடைப்படும் என்றால் நாம் எப்போதும் ஜெபம் பண்ணுகிறவர்களாகவே இங்கே காணப்படுவோம். அப்போ அவர் சொல்லுகிற காரியத்தை கேளுங்க. அப்போது அஞ்சாம் வசனம் சொல்கிறது, இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைப்பி, அவன் தோல் பதறினாகிய சீமோன் என்னும் ஒருவனுக்கு தங்கியிருக்கிறான், அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது, நீ செய்ய வேண்டியது அவன் உனக்கு சொல்வான் என்றான். பாருங்க, அவன் எப்படிப்பட்ட மனுஷன் என்று பார்த்தோம். தேவ பக்தி உள்ளவன், வீட்டார் கூட தேவனுக்கு பயந்திருக்கிறவன், எப்போதும் ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு தான தர்மங்கள் செய்திருப்பான், எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பான், தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருப்பான். இது மட்டும் போதாது. பாருங்கள், தான தர்மங்கள் செய்திருக்கலாம், தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். அதாவது வீட்டாரோடு கூட அவன் வந்து வேண்டுதல் செய்கிறான், பயந்தவனாக இருந்து அவன் தேவ பக்தி உள்ளவனாக இருக்கலாம். ஆனால் இங்கே ஒரு காரியம், இது மட்டும் கிடையாது, இது மட்டும் போதுமானது அல்ல என்று சொல்லி அவனுக்கு, அதாவது கொர்நேலியுக்கு சொல்லக்கூடியதான ஒரு மனிதனான பேதுருவை அவர் எங்கே இருக்கிறார் என்று தெல்ல தெளிவாக அவரிடம் சொல்ல, அவர் தங்கே தங்கியிருக்கிறார் என்பது முதற்கொண்டு சொல்லி அவர் என்ன பண்ணணுமா, நீ போய் ஆள் அனுப்பி அவரை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த தேவதூதன் போன பின்பு ஏழாம் வசனம் சொல்கிறது, தன் வீட்டு மனுஷன் இரண்டு பேரை தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகர்கள் தேவபக்தியுடன் ஒருவனையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பினான். பாருங்க, தன் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை கூப்பிட்டு, அது மட்டுமல்ல, போர் சேவகர்கள் தேவ பக்தி உள்ளவன். பாருங்க, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்களிலே தேவனுக்கு பயந்திருக்கக்கூடிய தேவ பக்தி உள்ள ஒரு மனுஷனையும் அவர் அங்கே தேர்ந்தெடுக்கிறார். பாருங்க, இப்போ உங்கள் வீடும் என் வீடும் எப்படி இருக்கிறது? தேவன் பக்தியோட இருக்கிறோமா அல்லது ஏனோ தானோ என்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களா தேவ சமூகத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்த்தால் நலமாக இருக்கும். பாருங்கள், அது மட்டுமல்ல, அவர்கள் அவர்கள் யோப்பா பட்டணத்துக்கு அனுப்புகிறார். ஆனால் அங்கே இன்னொரு காரியம் நடக்கிறது பாருங்கள். கொர்நேலியுவுக்கு தேவதூதன் வந்து, நீ செய்கிற ஜெபங்களும் நீ செய்கிற தான தர்மங்களும் தேவனிடத்தில் எட்டியிருக்கிறது, நீ போய் சீமோனை வரவழைத்து அவன் உனக்கு சொல்வான். என்ன சொல்வான் அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் ஒரு மனிதன் நல்லவனாக மட்டும் தான தர்மங்களை மட்டும் செய்திருந்தால் மட்டும் போதாது. பாருங்கள், இன்று அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம். நான் நல்லவன், அதாவது மது அருந்த மாட்டார்கள், புகைப்பிடிக்க மாட்டார்கள், எந்த விதமான தீய பாவ பழக்க வழக்கமும் அவர்களுக்கு இருக்காது. தான் நல்லவன், செம்மையானவன், என்னிடம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நான் யாரையும் புண்படுத்தும்படி பேச மாட்டேன், எல்லோருக்கும் நான் பிரியமானவன், இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட அவர்களிடத்தில் ஒரு குறை உண்டு. என்ன என்பதை தொடர்ந்து வரக்கூடிய செய்திகளிலே நீங்களே தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், இந்த கொர்நேலியும் தேவனுக்கு பயந்த மனுஷன், தேவ பக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடு கூட தேவ பக்தியுடனாய் இருந்தான், தான தர்மங்கள் செய்திருந்தான், எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இவையெல்லாம் இருந்தாலும் கூட இதிலே இருக்கக்கூடியதான ஒரு குறைவு என்ன என்பதை நாம் இங்கே இந்த வசனத்தின் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்போது பாருங்கள், அந்த நேரத்திலே நடக்கக்கூடிய இன்னொரு காரியம் என்ன? இவர்கள் சீமோனாகிய பேதுருவை, அதாவது சீமோன் பேதுருவை தேடி வருகிறார்கள், யோப்பா பட்டணத்துக்கு வருகிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்று பாருங்கள். மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதுரு ஆறாம் மணி நேரத்திலே ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினார். பாருங்க, இந்த பேதுரு என்ன பண்றாரு பாருங்க. கொர்நேலியுக்கு மட்டும் அல்லங்க, அவர்கிட்ட மட்டும் தேவதூதன் பேசல. பாருங்க, இங்கே பேதுருவிட்ட ஒரு காரியத்தை தேவன் காட்டுகிறார். என்னன்னு பாருங்க.
அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து. பாருங்க, ஜெபம் பண்ணும்போது ஏறுறாரு. ஏறி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போதே அவருக்கு பசி உண்டாகுது. உடனே அவங்க ஆயத்தம் பண்றாங்க. சாப்பாடு ஆயத்தம் பண்ணும்போது அவருக்கு என்ன ஆகுதா? ஞான திருஷ்டி அடைகிறார். அவருக்கு ஒரு காரியங்கள், ஒரு தரிசனம் தெரிகிறது. என்னன்னு பாருங்க. வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டி போல ஒரு விதமான கூடு தன்னிடத்து இறங்கி தரையிலே விடப்படுகிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலு கால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடுத்து அடித்து புசி என்று அவர்களுக்கு சொல்லும் சத்தம் உண்டாயிற்று. என்ன சொல்லுதான்? ஒரு பாருங்க, ஒரு கூடு போல இறங்கி அந்த கூட்டுக்குள்ள என்ன இருக்கு பாருங்க. அந்த ஒரு பெரிய ஒரு கூடு இறங்கிருச்சு. அதுல எல்லா விதமான பிராணிகள் மிருகங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லை, என்ன சொல்லுதான்? அடிச்சு புசி அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் உண்டாகுது. அவனுக்கு கேட்குது பாருங்க, அவருக்கு ஒரு சத்தம் கேட்குது. அப்ப அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற யாதொன்றை நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்றான். அப்போது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரம் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. பாத்தீங்களாங்க, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கான காரியம் பாருங்க. அவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. ஜெபம் பண்ணி முடிக்கிறப்ப அவருக்கு பசி இருக்கும் போது உடனே அவர் ஒரு தரிசனம் காண்றாரு. என்ன தரிசனம்னு பார்த்தீங்கன்னா, வானம் திறக்கப்பட்டு ஒரு கூடு ஒரு கூடு மேலேருந்து இறங்குது. அதில் அ பூமியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மிருகங்களும் இருக்கிறது பாருங்க. அப்போ எல்லா விதமான மிருகங்கள் இருக்கும் போது பசிக்குது அவருக்கு. இதை வந்து அடிச்சு புசின்னு சொல்லும் போது இவர் என்ன சொல்றாரு பாருங்க, நான் என்ன பண்ண மாட்டேன், தீட்டானவைகளை புசிக்க மாட்டேன். நான் வந்து யூதன், சுத்தமானவன், நான் சுத்தமான சாப்பாடு தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய சகல விதமான நாலுகால் ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இதைத்தான் நீ சாப்பிடலாம், இதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க சாப்பாடு விஷயத்தில். அப்படி அதைத்தான் அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அவர்கள் நினைத்து கொண்டது என்ன, யூதர்களுக்கு மட்டும்தான் கிறிஸ்து, அதாவது தனக்கு மட்டும்தான் இயேசு கிறிஸ்து, மற்ற புறஜாதியர்களுக்கு கிடையாதுன்னு சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே புறஜாதியாரான அநேகர்களுக்கு அவர் அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல கிரேக்க ஸ்திரியாக இருக்கட்டும், தேவனை நோக்கி யார் வந்தாலும் சரி அவர்களுடைய பிரச்சனைகளை அவர் தீர்ப்பார். தேவ மகிமையவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் கண்டு கொண்டே தான் இருந்தார்கள். ஆனால் பேதுரு இங்கே சொல்லப்பட்ட காரியம், தான் யூதர்களுக்கு மட்டும்தான், அவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு என்று நினைத்து அவர் சொல்கிற காரியம் என்னவென்றால், நான் அவற்றை புசிக்க மாட்டேன், அவை தீட்டு என்று சொல்றார். ஆனால் சொல்லப்படுகிற காரியம் என்ன, தேவன் சுத்தமாக்கினதை தீட்டாக நீ எண்ணாதே என்று சொல்லி மூன்று தரமும் சொல்லி பின்பு அந்த கூடு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று பார்க்கிறோம்.
இங்கே ஒரு காரியத்தை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். பாருங்கள், இன்று நம்மில் அநேகர் என்ன செய்கிறோம் என்றால், மற்ற மார்க்கத்தாரை நாம் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்காமல் அவர்கள் இருக்கக்கூடியதான அவர்கள் வழிபடுகிற முறைகளை பார்க்கிறோம். அவர்கள் வழிபடுகிறக்கூடியதான தெய்வங்களை அவர்கள் பேர் இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் நாம் ஒதுக்கி விடுகிறோம். ஆனால் தேவன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்கிறார். பாருங்கள், நம்ம இவ்வளவுதான் எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்தினாலும் நம்முடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் பலன் என்ன? அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்போ தேவன் பார்க்கிற விதமாய் நாம் பார்க்க தவறி விடுகிறோம். பாருங்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நபர்கள் நீங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், தேவனுக்கென்று வைராக்கியமாக வாழ்கிறவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் புற மார்க்கத்தாரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அவர்களை உங்களுடைய சகோதர சகோதரி போல பார்க்கிறீர்களா, அல்லது அவர்கள் வழிபடுகிற முறைகளுக்காக அவர்களை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீர்களா? நன்றாக கவனித்து பாருங்கள். தேவன் எப்படி உலகிலிருந்த நாட்களிலே எல்லோரையும் அரவணைத்து தன்னை காட்டி கொடுக்கிற யூதாஸ் தன்னோடு கூட இருக்கிறதை அவர் தெரிந்திருந்தும், தன்னை ஒரு நாள் அவன் காட்டி கொடுப்பான் என்று அறிந்திருந்தும் கூட அவனோடு கூட தான் இறுதி வரைக்கும் அவர் இருந்தார். இதை நாம் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானிலே அதிகமாய் காணலாம். பாருங்கள், இந்த மூன்று மத்தேயு, மார்க், லூக்காவிலே பார்த்தோம் என்றால் அவருக்கு எல்லாம் தெரிந்திருந்தும் கூட அவர் அவர் எப்படி பிதாவின் சித்தத்தை தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தாரோ அதே போல புறஜாதி மக்களை நாம் ஒதுக்காமல் தேவன் அவர்களுக்கு இருக்கிற ஆத்மாவையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறது, அந்த ஆத்மாவும் அவரிடம் சேர வேண்டும் என்பதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கிறது. நாம் ஒருவரையும் புறந்தள்ளக்கூடாது. பாருங்கள், எல்லோரையும் அரவணைக்கக்கூடியதான ஒரு நபராகத்தான் நாம் இருக்க வேண்டும். இன்னும் தொடர்ந்து இந்த காரியங்களை எல்லாம் பார்ப்போம். தேவநாமம் மகிமைப்படும்படியான வாழ்க்கையை வாழுவோம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.